Hi, good morning. Recipe channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பால் சாதமும் மீல் மேக்கர் ஃப்ரையும் தான். வாங்க எப்படி செய்யலாங்கிற வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் பால் சாதம் தான் செய்ய போகிறோம். சிம்பிளான இந்த தேங்காய் பால் சாதம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், பிரியாணிக்கு நிகராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து மண் கடாயில் தான் செய்ய போகிறேன். ஒரு மண் பாத்திரம் வச்சு அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய்யும் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் ஊற்றி செய்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வழக்கமாக போட்ட பிரிஞ்சி இலை 2, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்டார் மொக்கு, 2 ஏலக்காய், 2 பட்டை, 2 லவங்கம் போட்டுக்கலாம். என்றைக்குமே சோம்பு பொரிஞ்ச வாட்டி நம்ம மற்ற பொருட்களை போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி 2 பெரிய வெங்காயத்தை நான் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இது வந்து கோல்டன் கலரில் வரணுங்கிறதில்ல, நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்தாவே போதும். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி போட்டால் சூப்பராக இருக்கும் வாசம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி 2 வரமிளகா தான் போட்டுக்கிறேன். ஆக்சுவலாக இதுக்கு நம்ம பச்சை மிளகா தான் போடணும். இந்த அல்சர் பிரச்சனை இருக்கனால நான் இன்றைக்கி வந்து பச்சை மிளகா போடலை. அதுக்கு பதிலாக 2 வரமிளகா போட்டிருக்கேன். அது கிள்ளி போட்டுக்கலாம். வரமிளகா போட்டாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு பெரிய தக்காளி வந்து நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் புதினா இல்லை கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். தக்காளி மசியணுங்கிற அவசியம் இல்லை, ஓரளவுக்கு இந்த பச்சை வாசனை போனால் போதும். நமக்கு வந்து தேங்காய் பால் சாதத்துக்கு முழுசாக இருந்தாவே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கும். பாருங்கள், தக்காளியோட பச்சை வாசனைலாம் ஓரளவுக்கு போயிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 2 டம்ளர் அளவுக்கு வந்து நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இந்த சிம்பிளான தேங்காய் பால் சாதம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. பாருங்கள், ஜீரக சம்பா அரிசியை நல்லா கழுவிட்டு நான் இதில் போட்டுக்கலாம். தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து ஜீரக சம்பா அரிசியில் செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கு நிகராக இருக்கும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. வெறுமனே சாப்பிட்லாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. நெய் மட்டும் கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போடுங்க, அதிகமாக போட்டால் திகட்டிரும். இந்த அளவு கரெக்டாக இருந்தது. இப்போ மீதி இருக்கிற புதினா கொத்தமல்லி இதோட போட்டுக்கலாம்.
பாருங்கள், சிம்பிளான இந்த தேங்காய் பால் சாதம் சீக்கிரமாக ரெடி ஆயிரும். இதுக்கு அதிகமாக எந்த பொருட்களும் நம்ம போட போகிறதில்ல. இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். இந்த பக்கம் நான் வந்து மீல் மேக்கர் ஃப்ரை தான் பண்ண போகிறேன் தேங்காய் பால் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக. பாருங்கள், அது சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் போல் இது இருக்கட்டும். பாருங்கள், இந்த பக்கம் நம்ம சாதம் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு இதாக இருக்குது. இப்போ நம்ம சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். மண் கடாயினாலும் சீக்கிரம் அது ஹீட்டாகவே இருக்கும். அந்த ஹீட்லேயே அது சாதம் புழுங்கிரும். ஜீரக சம்பா அரிசினாலும் சீக்கிரம் புழுங்கிரும். பாருங்கள், பாருங்கள், தண்ணிக்கும் அதுக்கும் கரெக்டாக போயிடுச்சு, பாலுக்கும் அதுக்கும். சூப்பரான தேங்காய் பால் சாதம் டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. இதை 5 நிமிஷம் போல் இதில் மூடி வச்சிடலாம், கொஞ்சம் புழுங்கட்டும். இந்த பக்கம் பாருங்கள், மீல் மேக்கர் வந்து ஓரளவுக்கு ஊறிடுச்சு. அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாம். மீல் மேக்கர் வந்து சப்புன்னு தான் இருக்கும். நாம் கொஞ்சம் உப்பு போட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வந்து நல்லா பாருங்கள், எவ்வளோ நைஸாக ஸ்மூத்தாக வந்திருக்குன்னு. இதை வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதில் தண்ணி இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கணும். எல்லாமே புழிஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இந்த பக்கம் பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கு அரை ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 2 லவங்கம் போட்டு தாளிச்சிக்கலாம். சோம்பு எப்பொழுதுமே வெடித்தாதான் நமக்கு எந்த ஒரு டிஷ் செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறோம். அதோட கறிவேப்பிலை இலைகளும் போட்டுக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான், கோல்டன் கலருக்கு வரணுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்தாவே போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். நல்லா கலந்து விட்டுக்கணும். இதுக்கு ஒரு பெரிய தக்காளி வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா மசியணும், மசிகிற மாதிரி வதங்கணும். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். கறி மசால் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இது தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம்.
இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கலந்து விட்டு நம்ம இப்படி பிழிஞ்சு வச்சுருக்கிற மீல் மேக்கரை இதோட போட்டுக்கலாம். நல்லா தக்காளி கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கணும். நல்லா மசாலாலாம் மீல் மேக்கரில் இறங்குற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். தேவையான சால்ட்டு போட்டுக்கணும். ஜீரகத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், மட்டன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும் நம்ம. பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம பெப்பர் வந்து கொஞ்சமாக தூவிக்கலாம் மேலாக. இது பெப்பர் வறுவல்னால நம்ம பெப்பர் போட்டுக்கிட்டால் சூப்பராக இருக்கும். அட்டகாசமான மீல் மேக்கர் ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. இந்த தேங்காய் பால் சாதத்துக்கும் சைடிஷாக இந்த மீல் மேக்கர் ஃப்ரைக்கும் அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருந்தது. சிம்பிளாகவும் இருந்தது, டேஸ்டியாகவும் இருந்தது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திரும்ப கொஞ்சம் அந்த மசாலாவில் இறங்குற அளவுக்கு விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கிளறி விட்டு நம்ம கொத்தமல்லி தழை வந்து நம்ம இதில் போட்டுற வேண்டியதுதான். சூப்பரான மீல் மேக்கர் ஃப்ரை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் எதோடு வேணாலும் வச்சு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். மட்டன் ஃப்ரை மாதிரி அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதை வந்து பிளேட்டிங் பண்ணிடலாம். சிம்பிளான இந்த தேங்காய் பால் சாதம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க.
Thanks for வாட்சிங். Bye bye.